டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டுன்னு வந்தால் இந்தியா தான் ராஜான்னு இந்த உலகத்துக்கே தெரியும். ஆனால் அந்த சிம்மாசனத்தை இப்போ தக்க வைக்கிறதுக்கான ஒரு போராட்டம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு. கப்பை ஜெயிக்கிறோம், அந்த சிம்மாசனத்தை அப்படியே தக்க வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்படாஸில் நம்மளோட சொந்த கொடியை நட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம ஊரில் நம்ம சொந்த மண்ணில் நம்ம ரசிகர்களுக்கு முன்னாடி கப்பை ஜெயிக்கிறோம், நம்ம கொடியை நடுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப் நமக்கு தாயா அப்படின்ட்டு நம்ம இந்தியா விளையாடுற லீக் ஸ்டேஜஸ் எத்தனை மேட்ச், யார் கூட விளையாடுற போகிறாங்க, எந்த ஊரில் விளையாடுறாங்க, எந்த டைமிங்கில் இந்த மேட்ச் நடக்க போகுது அப்படின்னு எல்லாமே ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்ச நண்பர்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது, இது தெரியாத நண்பர்கள் வந்து போய் சேரட்டும் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கேன். ப்ளஸ் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப்புங்கிற பட்டன் வரும், அதை ரெண்டு டைம் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த உங்களை மாதிரி இன்னும் நிறைய நண்பர்கள்ட்ட நம்மளோட வீடியோ வந்து போய் காமிக்கும். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டிவ் ஆதரவு கொடுத்தீங்கன்னா நம்மளோட சின்ன சேனல் வளர்ச்சிக்கு உங்களால் ஒரு முடிஞ்ச சின்ன உதவி நான் நினச்சிக்கிறேன். வாங்க நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தலாம் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீ டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா கடைசி இந்த ஃபைனல் ஃபைவ் ஓவரில் ஒரு டெரிஃபிக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸுங்கிறது காமிச்சு, ப்ளஸ் அந்த வருஷம் அந்த கோப்பையை தட்டி தூக்குனாங்க ரோஹித் சர்மா, விராட் கோலி. அந்த மேட்ச்சில் ஒரு மாஸ் பர்ஃபார்மன்ஸாக இருந்தது. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நம்ம வந்து களை இறங்க போகிறோம். ப்ளஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்தியா விளையாடக்கூடிய அந்த லீக் ஸ்டேஜஸ்க்கான அட்டவணை தான் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்தியா விளையாடக்கூடிய மொதல் மேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி மொதல் மேட்ச் இந்தியா விளையாட போகிறாங்க. அதுவும் அமெரிக்கா கூட விளையாட போகிறாங்க. அது இந்திய நேரப்படி நைட்டு ஏழு மணிக்கு இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னா மும்பையில் வான்கடே ஸ்டேடியம் தான் இந்த மொதல் மேட்ச் இந்தியா விளையாட போகிறாங்க. ரெண்டாவது மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி, அது எந்த டீமுக்கு அகேன்ஸ்டானா நமீபியாவுக்கு எதிராக விளையாட போகிறோம். இதையும் பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி நைட்டு ஏழு மணிக்கு தான் இந்த மேட்சும் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மேட்ச் எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் ஜேட்லி ஸ்டேடியம் ப்ளஸ் வந்து டெல்லியில் தான் இந்த மேட்ச் நடக்குது. மூணாவதாக இந்தியா விளையாடக்கூடிய மேட்ச் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி. இது இந்திய ரசிகர்கள் மட்டும் இல்லை, இந்த வேர்ல்டு ரசிகர் எல்லாருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு டெரிஃபிக்கான ஒரு மேட்ச். ஏன்னா இந்தியா நம்மளோட பரம எதிரியான பாகிஸ்தானுக்கு எதிராக விளையாட போகிறாங்க. பாகிஸ்தான் விர்சஸ் இந்தியான்னு வந்துட்டாவே அந்த மேட்சே சும்மா அனல் பறக்கும். அப்படிப்பட்ட மேட்சுக்காக தான் நம்ம எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். எப்பயா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வரும், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்னு சரி, இந்த ஓடிஐ வேர்ல்டு கப்னு சரி, ப்ளஸ் எந்த ஒரு மேட்சஸாலும் சரி, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்னு வந்துட்டா ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா தீ மாதிரி இருப்பாங்க. ப்ளஸ் அந்த அண்ணா அந்த கேமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் அந்த கேம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங்கில் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அனல் பறக்க அந்த மேட்ச் ஃபுல்லாக ஸோ ஃபயராக தான் இருக்கும். அப்படிப்பட்ட மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி நடக்க போகுது. இந்த மேட்ச் எங்கே நடக்க போகுதுன்னா இந்த மேட்ச் வந்து இந்தியாவில் நடக்க போகிறது கிடையாது. இது வந்து கொழும்புல பிரேமதாசா ஸ்டேடியத்தில் நடக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி நைட்டு ஏழு மணிக்கு தான் இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்தியா விளையாடக்கூடிய கடைசி லீக் மேட்ச் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி விளையாட போகிறாங்க. அதுவும் நெதர்லாந்துக்கு அணிக்கு எதிராக விளையாட போகிறாங்க. இந்திய நேரப்படி இதுவும் நைட்டு ஏழு மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆனால் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் நடக்குது. நரேந்திர மோடி ஸ்டேடியம் அகமதாபாத்தில் தான் இந்த மேட்ச் வந்து நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்தியா விளையாடக்கூடிய நாலு லீக் ஸ்டேஜஸ், நாலு இந்தியா விளையாடக்கூடிய நாலு மேட்ச் லீக் மேட்சஸ்க்கான அட்டவணை டீட்டெயிலாக உங்கள்கிட்ட வந்து கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் இதில் நம்ம வந்து செலக்ட் ஆகிட்டோம் அடுத்து அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது சூப்பர் எயிட் அப்படிங்கிற அடுத்த லெவலுக்கு போயிடும். ப்ளஸ் அதற்கான முழு அட்டவணையும் நான் வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக கொடுத்துறேன் நண்பர்களே. இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி டீட்டெயில், அதாவது வேர்ல்டு கப்பு இந்தியா விளையாடக்கூடிய ஷெட்யூல், அந்த லீக் ஸ்டேஜோட ஷெட்யூல் தெரியாத நண்பர்களுக்காகவே மேக் பண்ண வீடியோ. ப்ளஸ் தெரிஞ்ச நண்பர்களை வந்து கவலைப்பட வேண்டாம், தெரிஞ்ச விஷயம் தான் இதையா மறுபடியும் சொல்கிற அப்படின்னு கேள்வி கேட்க வேண்டாம். தெரியாத நண்பர்களாக மேக் பண்ணது, தெரிஞ்ச நண்பர்களை வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது நண்பர்களே. நண்பர்களே மறக்காமல் இந்த வீடியோவை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை இந்தியா ஜெயிக்குமா ஜெயிக்காதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டையும் ஆதரவையும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நண்பர்களே. வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.